தமிழரசு தமிழரசு எழுந்தாச்சு எழுந்துட்டாரு டிரெஸ் போடுறாரு இதுல எந்த டிரெஸ் போடுறீங்க முதலாளி வணக்கம் நான் கௌசல்யா ரகபதி, இரண்டாவது மாமா மனைவி மணிமேகலை கஜபதி உங்க மூணாவது மாமா மனைவி வாழ்க வாழ்க வாழ்க

சாரி தம்பி இது இந்த தம்பி தம்பி எல்லாம் உன்னால தான் யா ஆ வாங்க தம்பி வண்டி ரெடியா இருக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணு வண்டியை மாத்து ஓ அந்த வண்டியை கொண்டு கே சாவி போடாமலே ஸ்டார்ட் ஆகுது இங்க சாவி போட்டு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சைக்கிள்லேயே போடாம போகலாம் டேய் தம்பிக்கு நம்ம ஏஸ்டேட்ல சுத்தி காட்டு நம்ம ஏஸ்டேட் அவருடைய ஏஸ்டேட்ல சுத்தி காட்டு வண்டிக்கு ஸ்லிப் நிக்க சொன்னாரு எரங்கனாரு, ஓடுறாரு ஆ

முகமெல்லாம் அப்படியே முத்து முத்தா விரைவில் உடையணும் சார் அது பூவா அப்படியே பூமியில கொட்டணும் சார் அப்பதான் சார் கல்லு சாப்பிட்டாலும் ஜீர்ணம் ஆயிடும் முள் மேல படுத்தாலும் தூக்கம் வந்துடும் உங்க மாதிரி தகல் பாஜி உழைக்க நடத்தினா சார் பச்சை தண்ணி சாப்பிட்டாலும் ஜீர்ணம் ஆகாது பட்டு மெத்தில தூங்கினாலும் தூக்கம் வராது என்ன விட்டுடுங்க சார் நீ சொல்றதெல்லாம் சரிதான் ஆனா அமெரிக்கால இந்த திரும்பி வர போறவன் நிரந்தரமா திரும்பி வர போறது இல்லை ஏன்னா அவன் சின்ன வயசுலயே சேர்த்துட்டான் அதனால அவனுடைய அம்மா எங்க கூட பிறந்தவன்

அப்படி இல்லன்னா நீ போயிடலாம் இப்போ அவங்க இங்க இருக்காங்க நேரம் வர போகுது நாங்களே உன்ன கூட்டிட்டு போறோம் சரி உங்களால எனக்கு எத்தனையோ குடும்பங்கள் புழைச்சுகிட்டு இருக்கு உங்க புண்ணியத்தால இன்னைக்கு எத்தனையோ பேர் சாப்பிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க

கேட்டுட்டாங்கன்னா நமக்கு ஏபிசி விட்டு ஒண்ணும் தெரியாதே சார் அது இவருக்கு போதுமே என்னமோ தெரியாதுல கலங்குது நான் இப்ப அனுப்பிச்சு வைக்கிறேன் Let me first introduce myself. I am Balasubramanyam, your family lawyer. Your father and myself were very good friends right from the childhood. He was an ordinary man, joined as an ordinary colleague in an ordinary factory. <laughs> Through his hard work, sincerity and dedication, he became very rich and earned his entire property. Bloody Indian. When I passed my law, he wanted me to join him as his personal lawyer and I joined. Now I am looking after his entire property. You, know, oh, yeah, you know, it's a certain kind of man. So, this, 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 line making, but he's bad man. And very slow. You got a thread, and this we making, and very bad. But it's very, very, very qualified, and but not not scoring marks, and we have to make very, very, and it is over. good As lawyers, don't stand and sit down. What You're English-American speech language top in America. Uh, yes. இந்த செக் புக்ல கொஞ்சம் கையெழுத்து போடுங்களா செக்கா ஆமா தேர்ட்டி லேக்ஸ் பிப்டி தௌசண்ட் ருபீஸ் வேணாங்க நான் தமிழே சொல்லிடுறேன் முப்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்கள் இதெல்லாம் எதுக்கு பணத்தையே கையில தொடாம வளர்ந்துட்டீங்க உங்களுக்கு இப்படி இதெல்லாம் தெரியும் இது இந்த மாசம் நீங்க கொடுக்க வேண்டிய சம்பளம் பணம் கம்பெனியில வேலை செய்யறவங்களுக்கு இருபது லட்சத்தி பதிமூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் எலக்ட்ரிசிட்டி பில்லு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் டெலிபோன் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் பெட்ரோல் செலவு நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் மற்ற இதர செலவுகள் எழுபத்தோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரூபாய் அப்புறம் எழுபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூத்தோரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி பதினெட்டு ரூபாய் உங்க பிரைவேட் அக்கௌண்ட்ல ஷேர் பிசினஸ்ல இருக்கு முப்பத்தாறு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு ரூபாய் உங்க எஸ்டேட் அக்கௌண்ட் ஷேர்ல இருக்கு

என்னங்கோ சின்ன இடமா ஓடி போயிட்டாருங்கோ

அடிச்சிருந்த வேஷம் போட்டு நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தேனா அங்க ஒருத்தனை பாத்து உனக்கு அருமையான வேஷம் தர என் கூட வான்னு கூட்டிட்டு போய் ஒரு தப்பான வேஷத்துல மாட்ட பார்த்தா அம்மா உங்க யாரு எந்த ஊரு எதுக்காக ஒண்ணு வேஷம் போட சொன்னாங்க அதே கேக்குறீங்க இதே ஊர் தான் ஐயோ அப்படினா உங்க அம்மா தெரியிட்டு இங்க வந்துருவாங்களே பிறந்த இடம் தேதி அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துட்டா நடக்க போவாங்க ஐயா தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாதீங்க என்னங்க பேசாம நீங்க வேலை பாக்குற மேட்டுப்பாளையம் கம்பெனில இவனுக்கு ஒரு வேலைய போட்டு கொடுத்துருங்க கொடுத்துருவேன் ஆனா இவன் குடத்துக்கு அது ஒத்து வராது அது மட்டும் இல்ல இந்த சூப்பர்வைசர் மச்சனனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாலும் இவனுங்களே திட்டுவானுங்க தம்பி நீ கவலைப்படாத என் கூட வா அதே கம்பெனியில தினக்கூலிக்கு நான் உன்ன கூட்டிக்கிட்டு போறேன் எவன் என்ன சொல்றான்னு பாப்போம் நானூத்தி தொண்ணூறு இன்னும் இன்னும் கம்மி முன்னூத்தி எண்பது இன்னும் கம்மி முன்னூத்தி ஐம்பது ரொம்ப ஜாஸ்தி

இதை கம்மியா உனக்கு உலகத்துல வேற எங்குமே கிடைக்காது சார் இந்த வர கொஞ்சம் போட்டு விடு சார் ஏதாவது போட்டு கொடுத்துருங்க என்ன போட்டு கொடுங்க போகலையா ஆமா இந்த பேட்டு சரியா இருக்கும் எப்படி தெரியும் போட்டு பாரியா பிடிக்க என்ன பண்ற பேண்ட் போட்டு பாக்குறேன் நீ வா ஜட்டி போட்டுக்கே ஜட்டி போட்டுக்கே பேண்ட் மாதிரி ஜட்டி கிச்சில இருக்கு உள்ள ஜெட்டி நல்லா இருக்கு மாட்ட ஜட்டி நல்லா இருக்கு நீ பாரு ஆடி கடுக நீ ஒரு பாரு யா உள்ள போ ஜட்டி எல்லாம் யாரா திருப்பாங்க என்ன ஏறியோ ஒரே ஓடி பாத்துங்க ஐயோ வேண்டாம் நான் பார்க்க மாட்டேன் நான் பாட்ட போய் மாட்டி பாத்து முதல்ல உள்ள போய் பேண்ட போட்டு பாரு

இதுவரைக்கும் முழுசா நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க இதுவரைக்கும் ஒரு கொலை கேஸ் வாதாடி இருக்கீங்களா இல்ல கொள்ள கேஸ் வாதாடி இருக்கீங்களா இல்ல பிரிஞ்சு போன தம்பதிகளை ஒன்னா சேர்த்து இருக்கீங்களா வக்கீல் சொல்றீங்க முழுசா நீங்க கருப்பு கோட்டு போட்டு பார்த்ததே இல்ல இருபத்தஞ்சு வருஷமா கல்யாணம் பண்ணிக்காம கையில ஒரு பொட்டி பொட்டியில அந்த ப்ராபர்ட்டி வச்சுட்டு ஏன் சார் உயிர் எடுக்கிறீங்க போங்க சார் போய் கேஸ் பிடிங்க சார் பூமி கேஸ் பிடிங்க சார் அது பழசா தெரிஞ்சா பாம்பு கேஸ் பிடிங்க சார் முன்னாள் பில்டிங் முன்னாள் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க

அந்த புடவைய விட இந்த வேட்டி ரொம்ப பிரமாதமா இருப்பா அக்காவை விட இல்ல இல்ல குடும்பம் ஒண்ணும் சேர்த்துப்பா எனக்கு இருக்குடா உனக்கு இல்லாதுடா உட்காரு உன்னை கொண்டு வந்து இருக்கே பாரு பாத்தா அப்படியே வந்து அப்படியே அசந்து போடுவா என்ன அம்மா பெருசா ஆயிட்டு சின்னதா இருக்கு துணி மாதிரி போச்ச என்ன அண்ணா என்ன மட்டும் என்ன ஆக்கிட்டீங்கல்ல என்ன அம்மா ஹம் கவலைப்படாத பேரா

நம்ம ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி ஒரு உறவு ஏற்படுது நான் எதிர்பார்க்கவே இல்ல என்ன மாதிரி உறவு இந்த மாதிரி ஓ அது முதல்ல உறவு ஏ அட்ரஸ் எப்படி கண்டுபிடிச்ச வாங்குன இடத்துல உங்க துணியை கொண்டு போய் காமிச்சு பில்ல வெச்சிட்டு உங்க அட்ரஸ் சொல்லிட்ட ஐயோ ஃபர்ஸ்ட் இத கூட ஓகே இந்த பில்ல ஐடியா எனக்கு வராம போச்சே யோ யோ சுத்தி நான் பாத்தேன் இத பாருங்க உங்க குழந்தை

சார் இந்த கடையில கொண்டு வந்து போட்ட ஒரு துணி எடுத்துங்க சார் நான் அதே துணி என் துணி எனக்கு வேணும் சார் சார் நான் இந்த கடை முதலாளி வணக்கம் வணக்கம் உங்களுக்காக துணி எடுத்து போடுற வேலையெல்லாம் பாக்குறேன் ஒரே ஒரு துணி எடுத்துங்க சார் என் துணி எனக்கு வேணும்

driver supervisor manager manager director इने पता अब दिया தெரியும் इने पता अब दिया தெரியும் அப்படியே வேலைய சேர கூலி டோக்க நம்பர் 777 ट्रिपल 7 லக்கி நம்பர் ஹே அய்யோ ஒரே டா ரோட்ல குடி பே வீட்ல குடி பே ஹே

இனிமே குறிய மாட்டேன் அறிய மாட்டேன் கம்பெனியில வேலை செய்யற அத்தனை பெரிய வேலை செய்ய விடாம சண்டையை போட்டு என் ப்ரொடக்ஷன் டிஸ்பிஸ் பண்ற கெட் அப் சாரி சார் இன்னைக்கு இவர் வேலைக்கு வரலனா அதுக்கு என்ன காரணம் கேளுங்க மத்தவங்க வேலைக்கு வராட்டி அதுக்கு இவர் பொறுப்பு இல்ல விமலா நியாயமா பார்த்தா இவர் உங்க ப்ரொடக்ஷன் சேவ் பண்ணிருக்காரு இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் உங்க ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆனதுனால உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் தான் லாஸ் என்னது உங்க கம்பெனியில வேலை செய்யறவருடைய உயிரை காப்பாத்தி நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு லட்சத்தை இவர் சேவ் பண்ணிருக்காரு ஆக மொத்த இவரால உங்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் லாபம் விமலா இந்த கம்பெனி விஷயத்தை நீ தலையிடாத சாரி சார் இந்த கம்பெனில உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு நான் சொல்றேன் இவர் இந்த கம்பெனில வேலை செய்வார் இது துணிதா

ஒரு நாளைக்கு ரெண்டு நாடகம்னு நூத்தி நாற்பது நாடகம் போட்டிருக்காங்க இதுல ஆயிரத்தி அறநூறு பேர் நடிச்சிருக்காங்க அதுல ஹரிச்சந்திரா நாடகம் மட்டும் நாப்பத்தஞ்சு ட்ரூப் போட்டிருக்காங்க இதுல யாரு என்னன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன் ஹவுசிங் போர்டு வீடுன்னு நினைச்சேன் சந்தேகமே இல்ல நமக்கு குடிசை மாத்திய வரைய வேடுதான் நாலு நாளா இருந்திருக்கான் அவன்கிட்ட விலாசம் கூட கேட்காம எப்படா இருந்தா அவன் நடிச்சதுல ஹரிச்சந்திர விஷயத்துல அவன்கிட்ட நம்ம பொய் பித்ரா சொல்லாம உங்ககிட்ட கூட்ட வந்த நீங்க அவள பெருசா இன்டர்வியூ பண்ணி புத்திசாலி சொல்லமா விசாரிப்பீங்கன்னு பார்த்தா என்ன திருப்பி கேக்குறீங்க நீ எல்லா விவரமும் கேட்டு தெரிஞ்சுதான் கூட்டு வந்திருப்பான நாங்க எதுவும் கேட்காம விட்டோம் சுத்தம் அவனுக்கு நம்ம அக்கா புருஷ முகஜாட ஓரளவுக்கு இருந்தவனால தான் நானே ஏத்துக்கிட்டேன் என்னப்பா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க என்ன விஷயம் எனக்கு கல்யாணம் உனக்கு கல்யாணமா சொல்லவே இல்லையே அது கல்யாண பத்திரிகை அடிச்சுட்டு சொல்லலான்னு தான் ஏ கல்யாணம் முடிச்சு சொல்லிக்கலாமே அப்படித்தான் முதல்ல நினைச்சோம் அதுல ஒரு சிக்கலாதான் மாத்திக்கிட்டோம் என்னப்பா அது பகதூர் ரஜ தயானந்த பிள்ளையா உங்க அப்பா பிள்ளாரா உனக்கு எழுதிட்டு இருக்காரு அப்பா ஒரே இருக்காரு போட்டிருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்க தான் இங்க எங்க இருக்காரு இவன் தான் ஏதோ சரி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி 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 அண்ணே நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற விளக்கார் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் மார்க்கெட் மாட்டிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல் மார்க் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பணம் ஆயிடுவேன் இப்போ அப்படிதானா இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைனா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகுறத விட நீயே உன் கையால என்ன கொண்டுடு என்ன பயிடு ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலையும் தப்பு இல்ல நீ வேஷம் போட்டாதான் இவனுக்கு கல்யாணம் நடக்கும்னா அத போடுறதுலையும் தப்பு இல்ல சரின்னு சொன்னி இத பாரு நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் உங்களுக்குதான் சொல்லிட்டேன்